இவர்கள் ஒரு வருடத்துக்குள் நாங்கள் முயற்சி செய்து சேர்ப்போம்னு, முயற்சி என்று பெருசும் ஒண்ணும் இல்ல, திட்டத்தை அவர்கள் வகுத்து விட்டார்கள் என்றால், நாம சேர்ந்து செயல்படலாம்னு திட்டம் வகுத்து விட்டார்கள் என்றால் Vijay அதற்கு இணங்கி செல்வார் அப்படிங்கிறது தான் அதோட.
என்டிஏ கூட்டணிக்கு வந்து Vijay யை வந்து கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து நடைபெறதா வந்து பேசப்படுது.
அதெல்லாம் நான் ஒரு வருஷம் டைம் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
அப்ப ஏதாவது ஒரு அனுபவம் நிறைந்தவர்களோடு சேர்ந்து, நீச்சல் தெரிந்தவர்களோடு சேர்ந்து கையை பிடிச்சிட்டு இருந்தா தானும் லைட்டா நீந்திக்கலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இன்னைக்கு Vijay இருக்கிறார். அப்போ
இதனால மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம்.
சோ நீங்க வைத்திருக்கிற கொள்கைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்போ அம்பேத்கர், பெரியார் இவங்களோட நிலைமை நீங்க அப்படி பாருங்க. அப்படின்னா என்னன்னா அதெல்லாம் பத்தி பிரச்சனையே இல்லை, அதை தூக்கி மொத்தமாக அடகு வைத்து விட்டு பாஜக கூடயும் போய் சேரலாம் அப்படிங்கிறது அதோட பொருள்.
எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் அதை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம்.
அவர் சொல்லுவது யூகம் மாதிரி சொன்னாலும் நிகழ்ந்து கொண்டிருப்பது என்ன வேற நடந்துட்டு இருக்குங்கிறது அவருக்கு வெள்ள தெரியும். சோ அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா
எடப்பாடி பாஜக கூட்டணி அடிச்சு நாங்க அழிஞ்சாலும் பரவாயில்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான எங்க நிலைப்பாட்டுல போவோம், எங்க கொள்கை எதிரிக்கு எதிராட்டே அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவோங்கிறதான் அவர் இன்டைரக்டா சுட்டிக்காட்டு.
ஒரு கலவர மனோநிலை கொண்ட ஒரு கூட்டம், எந்த ஒரு ஒத்த உணர்ச்சியும் இல்லாத வெறும் உணர்வு மேலெழுச்சி, ஒரு நடிகரை பார்க்கணும்னா வருகிற எழுச்சி இருக்குல்ல, இது மட்டும்தான் இருக்கு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசு விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பா நேற்றைக்கு மதுரையில் வந்து தவெகவுடைய தலைவர் Vijay வந்து வருகை தந்து போனது ஒரு ரோட் ஷோ மாதிரியாக, அனுமதி இல்லாத ரோட் ஷோ மாதிரி நடந்து முடிஞ்சு ஒரு பக்கம் போயிருக்கு. ஆனா இதுக்கிடையே இன்னைக்கு Nainar Nagendran ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார். என்ன சொல்றாருனாக்க, தவெகவை ஒரு இடத்தில் நாங்கள் உள்ளே கொண்டு வருவது குறித்து ஆலோசிப்போம், நிச்சயமா அது நடக்கின்ற துணியில பேசியிருக்கார். இதன் தொடர்ச்சியாக முன்னொரு முறை வந்து Vijay பேசுனதுல என்ன சொல்றாருனாங்க, திமுகவை தோற்கடிக்க எந்த எக்ஸ்ட்ரீம் போவோம் சொல்றாரு. இது ரெண்டு இணைஞர்களோ தோற்றம் ஏற்பட்டு எப்படி பாக்குறீங்க நீங்க?
Vijay யை பொறுத்தவரையிலும் தனக்கு ஒரு கொள்கை இருப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டுதான் கட்சியை ஆரம்பிக்கிறார். Vijay அரசியலுக்குள் வரும்போது பல்வேறு நபர்கள், அதாவது அம்பேத்கரை எடுத்துக்கொள்கிறார், பெரியாரை எடுத்துக்கொள்கிறார், அஞ்சலை அம்மாவை எடுத்துக்கொள்கிறார், அதுவும் கூடுதலா வேலுநாச்சியார் அவர்களையும் எடுத்துக்கொள்கிறார். அப்போ சாதி ரீதியாக எப்படி எப்படிலாம் அக்குமுலேட் பண்ணா வாக்குகள் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய யதார்த்தத்தில் பெரியார் இருக்கிறார், அங்க திராவிடம் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டாங்க. அதனால நீங்க பேசும்போது பாத்தீங்கன்னா Vijay பேசினாலும் சரி, ஏன்னா அது ஸ்கிரிப்டட் தான். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசினாலும் சரி, நீதி கட்சியை பற்றி பேசுவார்கள். அதே மாதிரி அண்ணாவை கொஞ்சம் எடுத்துக்கொள்வார்கள். மாநில சுயாட்சின்னா உடனே அண்ணாவை எடுத்துட்டு பேசுறது. இந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது என்னன்னா திராவிடம் குறிப்பா திமுகவின் அந்த போர்ஷனை, அந்த வாக்குகளை பெறுவதுதான் அவர்களுடைய இலக்காக இருந்தது. ஆனா அதுல அவங்க வந்து பெரிய தோல்வியை எங்கே சந்தித்தார்கள் அப்படின்னா, அவர்களுக்கு பணிக்கப்பட்ட அந்த டாஸ்க்ங்கிறது விசிகாவை பிரித்து கொண்டு வருவது. அந்த விசிகாவை பிரிச்சு கொண்டு வருவது மட்டும் இல்ல, விசிகா வந்துருச்சுன்னா சிபிஎம் வரும், சிபிஎம் வந்துன்னா காங்கிரஸ் வரும். இப்படி பிரிச்சு ஒரு தனி கூட்டணி அப்படி பிரிச்சுட்டோம்னா வெற்றிக்கு, அதாவது தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டணியை உருவாக்கி கொள்ளலாம், அது வந்து எப்படியாவது அதை வந்து சரி கட்டிக்கலாம். இது வந்து பாஜகவின் ஒரு திட்டமிடுதலோடு தான் Vijay இறக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நாம முன்னாடியே பேசியிருக்கிறோம். அப்போ அந்த கணக்குப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த வாக்குகளை பிரிப்பது இல்ல, முதல்ல இந்த கட்சி இந்த கூட்டணியை பிரிப்பதில் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார்கள். அதனால இப்போ ஒரு விஷயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் வராது, விடுதலை சிறுத்தைகள் வராது அப்படிங்கிற பட்சத்துல நாம யாரோடையும், அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய யாரோடையும் கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு இருந்த போது அதிமுகவோடு கூட்டணி அமைப்பது அப்படிங்கிற அந்த எல்கையும் இருந்தது. ஆனா அதிமுக இப்ப என்ன ஆயிடுச்சு, பாஜகவின் மிரட்டலில் பாஜக பக்கம் போயாச்சு. அப்போ இப்போ தனித்து நிற்க வேண்டிய ஒரு சூழல். தனித்து நிற்பது என்பது பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனை. நீங்க எல்லாருக்கும் பணத்தை செலவழிக்கணும். நீங்க வந்து அதிமுக கூட இணைந்திருந்தால் பெரிய பணம் அவருக்கும் கிடைத்திருக்கும். கூடுதலாக செலவழிக்கிறதுக்கான பணத்தையும் அதிமுக, நீங்க அந்த தேர்தல் மிஷினரியை அவர்களே எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட இதை வந்து இவர்களால் செய்ய முடியல. அதுக்கப்போ அப்ப என்னன்னா தேர்தலை எதிர்கொள்வது அப்படிங்கிறதே மிகப்பெரிய சவால் அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்ப ஏதாவது ஒரு அனுபவம் நிறைந்தவர்களோடு சேர்ந்து, நீச்சல் தெரிந்தவர்களோடு சேர்ந்து கையை பிடிச்சிட்டு இருந்தா தானும் லைட்டா நீந்திக்கலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இன்னைக்கு Vijay இருக்கிறார். அப்போ இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நான் யாரை வீழ்த்துவதற்காக வருகிறேன்? நீங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக, அது வைத்திருக்கிற பாசிச கொள்கைகள், இதையெல்லாம் வீழ்த்துவதற்காக நான் வருகிறேன் கிடையாது. எனக்கு 2026 தேர்தல், அதுவும் குறிப்பா திமுக இருக்கக்கூடிய அந்த சீட்டு, சரிங்களா, திமுகவை வீழ்த்துவது அப்படின்னா யாரு கூட வேணாலும் சேரலாம், எதை சென்றாலும் இந்த சொல்லுவாங்கல்ல, எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதையாவது ஒன்று தின்று இந்த பித்தத்தை நான் தெளித்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவேன் அப்படின்னு சொல்றது. அப்ப எந்த எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன அப்போ த்ரிஷாவோட நிலைமை அப்படின்னு கேப்பாப்பு இல்லையா, அதே மாதிரி நான் இந்த Vijay யோட ஒப்பிட்டு பேசல, நான் அந்த காமெடி தான் சொல்றேன். சோ நீங்க வைத்திருக்கிற கொள்கைகள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்போ அம்பேத்கர், பெரியார் இவங்களோட நிலைமை நீங்க அப்படி பாருங்க. அப்படின்னா என்னன்னா அதெல்லாம் பத்தி பிரச்சனையே இல்லை, அதை தூக்கி மொத்தமாக அடகு வைத்து விட்டு பாஜக கூடயும் போய் சேரலாம் அப்படிங்கிறது அதோட பொருள்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அவர் பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கையாக பாவித்து கொள்கை எதிரி BJP டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் அங்க போக வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி Nainar Nagendran எந்த நம்பிக்கையில பேசுறான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது பெரியாரும் அம்பேத்கரும் கொள்கை, அது முதல்ல சொன்னது. இனிமேல் பாஜகவோடு கூட்டணி வைத்தார் பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை கொல்லுதல்,
என்ன சொல்றீங்க?
அந்த இடத்துல கொன்னு புதைச்சிடலாம். அதாவது தங்களுடைய கொள்கை ஒன்றுமே கிடையாது, கொள்கை தான், சரிங்களா? அந்த மாதிரி செய்வதற்கு நாங்கள் தயங்கவில்லை. எங்களுக்கு we go to any extreme to defend or, அதாவது வீழ்த்துவதற்கு, திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, நீங்க Ravindran Duraisamy அந்த பேட்டி கொடுக்குறாரு, அதுல வந்து அவர் சொல்ற மாதிரி வரி வந்து என்னுடைய எதிரியை வீழ்த்துவதற்கு அப்படின்னு உதயநிதியை சொல்றாரு. இப்போ Vijay க்கு வந்து கொள்கை எதிரி, கோட்பாட்டு எதிரி, பாஜக மக்கள் நல பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. சரி, திமுகவின் அதாவது நீதி கட்சியின் கொள்கைகளை நான் வரிந்து கட்டி கொண்டிருக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எனக்கு ஒரு ஒரு என்னன்னா, உதயநிதி எல்லாம் ஒரு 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 நபரா, நான் எவ்வளவு பெரிய ஹீரோ தெரியுமா அப்படிங்கிற அந்த மமதை இருக்கு. நீங்க உதயநிதி நடிப்புலதான், நான் நடிகர் அப்படிங்கிற வரிசையில உதயநிதியை நீங்க எந்த இடத்துல கொண்டு போய் தள்ளினாலும் அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அஸ் எ பொலிட்டீஷியன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தனி நபர் கிடையாது. அவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய படை, அதாவது ஒரு பெரிய கட்சி இருக்குது, ஒரு பில்ட் ஸ்ட்ராங், ஒரு கோட்டை, எக்கு கோட்டை மாதிரி, அது ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட கோட்டை, சரிங்களா? அல்லது ஒரு மிகப்பெரிய ரதம், அதனுடைய சாரதியை இவர் வந்து நிக்கிறாரு. இவருக்கு இருக்கிற பொறுப்பு, இவருக்கு இன்னும் கூடுதலா நீங்க ஒரு விஷயத்த நான் அந்த மக்கள்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, Vijay பேசுவதென்பது எழுதி வைத்து திட்டமிட்டு ஒரு டயலாக் பேசிட்டு இருக்காரு. நீங்க இப்ப கூட அந்த வார்த்தைகள் மக்களோடு ஒட்டக்கூடியது இல்லை. ஆனா உதயநிதி திரைத்துறையில தான் அவர் வந்து பழக்கமற்றவரே தவிர யதார்த்தத்தில் பேசும்போது மக்களோடு கனெக்ட் ஆகிற பேச்சை பேசுகிறார். நீங்க இது கொசுவை போல், மலேரியாவை போல் நான் வந்து சனாதனத்தை அழிக்க வந்திருக்கிறேன்னு சொன்னதும், அவர் பேசுன டோன் இருக்குல்ல, அது வந்து மிக எளிய நம்ம வீட்டு பிள்ளை. நீங்க திரைப்படத்துல விஜயை நங்கைய வீட்டு பிள்ளை நாம அங்க பார்த்தோம். ஆனா யதார்த்தத்தில் இறங்கி வந்து பேசினீங்கன்னா அது வந்து அப்படி இல்லை. நீங்க சிம்பிளா ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். வடிவேலு திரையில நல்லா நடிப்பார், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். அதே இது மேடையில பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். அதே இது விவேக் மேடையில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். சோ ஆனா திரையில உள்ள பெர்ஃபார்மன்ஸ் வடிவேலை விட நமக்கு அவ்வளவு பெரிய இதா இருக்காது. எதுக்கு சொல்றேன்னா, அவரவர் களம், அவரவர் இடம். ஆனால் விஜயால் அதை வந்து இந்த வேரியேஷனை விஜயால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர் தவறிவிட்டார். என்ன அப்போ எந்த அடிப்படையில் அவர் இறங்கி இருக்கிறாருங்கிறத நான் சொல்லல, யாரு? Ravindran Duraisamy என்ன சொல்லுகிறார். ஏன்னா அந்த ரவீந்திரன் துரைசாமியை நம்ம இங்க ஏன் சொல்றோம்னா, அவர் பாஜகவின் தன்மை என்ன, அது எங்க போகுது அப்படின்னு உள்ளூர தெரிந்தவர். ஏன்னா அவர் ஒரு RSS காரர், RSS பின்புலத்திலிருந்து வந்தவர். நியூக்கன் கார்னர் அவர்கள் எந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு உள்ளூர தெரிந்தவர். அவர் சொல்லுவது யூகம் மாதிரி சொன்னாலும் நிகழ்ந்து கொண்டிருப்பது என்ன வேற நடந்துட்டு இருக்குங்கிறது அவருக்கு கொள்ள தெரியும். சோ அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா அவர் வந்து கொள்கைக்காக எல்லாம் இந்த திமுகவை எதிர்க்கவில்லை. உதயநிதியை அவர் மட்டமாக நினைக்கிறார். யாரு? Vijay. அவருடைய வலுவை சரியாக கணித்துக் கொள்ளவில்லை. உதயநிதியின் வலுவை சரியாக கணிக்கவில்லைங்கிறது மட்டுமல்ல, தன்னிடம் இருக்கக்கூடிய வலுவையும் சரியாக கணிக்கவில்லை. தனக்கு இருப்பது ஒரு ரசிக பட்டாளம் தான் அப்படின்னு தெரியாமலேயே குதித்து விட்டார். அதனால என்னுடைய எதிரின்னு பிக்ஸ் பண்ண அந்த உதயநிதியை வீழ்த்துவதற்காக எந்த இடத்துக்கும் எந்த அசிங்கத்துக்கும் நான் தயாராகிவிட்டேன் அப்படிங்கிறதான் அந்த ஸ்டேட்மெண்ட், விஜயனுடைய அந்த மேடை ஸ்டேட்மெண்ட் காட்டுகிறது. அதனால இது ஒரு பெரிய ஆச்சரியப்படத்தக்க ஒன்றும் இல்லை. இவர்கள் ஒரு வருடத்துக்குள் நாங்கள் முயற்சி செய்து சேர்ப்போம்னு முயற்சி என்று பெருசும் ஒண்ணும் இல்ல, திட்டத்தை அவர்கள் வகுத்து விட்டார்கள் என்றால், நாம சேர்ந்து செயல்படலாம்னு திட்டம் வகுத்து விட்டார்கள் என்றால் Vijay அதற்கு இணங்கி செல்வார் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். ஆனா அதற்கு கொடுக்கக்கூடிய விலை இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயின் இத்தனை கால அந்த நடுநிலையான, நீங்க Vijay நடிகராக இருக்கும்போது அவர் வந்து ஒரு முற்போக்கு சக்தின்னு யாரும் பார்க்க மாட்டாங்க, அவரை ஒரு பிற்போக்குவாதின்னு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. நீங்க இளையராஜா இசையமைக்கிற தண்டி அவரை யாருமே பொலிட்டிக்கலா விமர்சிச்சது கிடையாது. ஆனால் முழுவதுமாக சங்கியா மாறி சந்திரமுகியா மாறி இதுவரைக்கும் மவுண்ட் பேட்டன் காலத்துக்கு பிறகு இதுவரைக்கும் ஆட்சி அமைத்த பிரதமர்கள்லேயே மோடிதான் தலை சிறந்தவர்னு பேசிய அடுத்த கணமே இந்த இளையராஜாவின் கூறு என்ன, இவருடைய தன்மை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதே மாதிரிதான் இந்த Vijay என்பவர் யார் என்று மக்களுக்கு வெளிச்சமாகும். நான் வந்து இப்ப என்னுடைய as my observation and as my state, என்னுடைய புள்ளியிலிருந்து நான் என்ன சொல்றேன்னா, இவர் பாஜகவால் அந்த திட்டத்துக்கு இறக்கிவிடப்பட்டவர் அல்லது பாஜகவின் திட்டத்தை துரிதமாக முடித்து கொடுக்கிற இடத்தில் இருப்பவர். சரிங்களா? அதனால தனித்து நின்றாலும் சரி, சேர்ந்து நின்றாலும் சரி, இந்த கூட்டு இது ஒரு கூட்டுத்தான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
எந்த நம்பிக்கையில கூட்டி போய் ரஜினியிடம் வந்து சந்திக்க வைத்தாரோ அதுக்கு பிறகு சீமானின் பேச்சு வேறுபடுகிறது. இப்ப தவெக தரப்பு பேசும்போதும் Ravindran Duraisamy பேசும்போது தவெகவுடைய அந்த சுயரூபமே ஒரு கேள்விக்குள்ளாகுது. அதே மாதிரியே Nainar Nagendran நீ உறுதிபட சொல்றாரு, ஒரு வருஷத்துல அவரை கூப்பிடுவோம்னு சொல்றாரு. அப்ப இது இறுதியாக எங்க போய் முடியும், எப்படித்தான் இதை புரிஞ்சுக்கிறது, நாளடைவு என்னவாக நடக்க வாய்ப்பு இருக்கு, இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
அதுதான், அதாவது Vijay இனிமேல் சம்பாதித்து ஒரு மிகப்பெரிய பணத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற தேவையில்லை. இப்ப Vijay க்கு இருந்து கொண்டிருப்பது என்பது ஏற்கனவே சம்பாதித்த பணத்தை பாதுகாத்தாக வேண்டும். சரி, இதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பணம் வருகிறது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்ப நீங்க பாஜக அதிமுக கூட்டணியோடு சென்றால் என்ன நடக்கும்? ஒரு மிகப்பெரிய பணம், ஒரு பலம் எல்லாமுமே வந்துடும். நான் உங்களுடைய ஆட்டத்துக்கு வந்துட்டேன், உங்களுடைய இதுக்கு நான் சேர்ந்து ஆடுகிறேன். என்ன ஒண்ணே ஒண்ணு, மக்கள் செல்வாக்கு, மக்கள் விரோதம் அப்படிங்கிற இடத்துலதான் அவர் வேலை செய்கிறார். மக்கள் செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை அவர் இழந்து போவார். அவருக்குன்னு இருக்கக்கூடிய இந்த பிம்பம் ஒரு சாயலாக மாறி போகும். இன்னும் சொல்ல போனா எக்ஸாக்டா ஒரு சங்கியாக மாறி விடுவார். நீங்க அவருக்கு பேரு ஜோசப் Vijay அப்படிங்கிறத அந்த பேரை பிரபல்யப்படுத்தியதே பாஜக தான். எந்த நடுநிலையாளர்களோ எந்த சாதாரண மனிதர்களோ வெகுஜன மக்களோ அவரை Vijay ன்னு தான் பார்த்தாங்க. இப்போ வரை நாமளும் Vijay ன்னு தான் பாக்குறோம், விஜயா தான் சொல்றோம். ஆனா ஒவ்வொரு பேச்சிலும் ஜோசப் Vijay ஜோசப் Vijay ன்னு சொன்னது மாரிதாசு, ஹெச் ராஜா, இந்த மாதிரி அர்ஜுன் சம்பத் போன்ற இந்துத்துவவாதிகள் தான். அப்ப இவ்வளவு நாளும் ஜோசப் Vijay ஜோசப் Vijay ன்னு ஒன்றை குத்தி காட்டிய ஒரு கூட்டத்தோடு தனது அடையாளத்தை இழந்து விட்டு, அதாவது ஆரம்பிக்கும் போதே சின்னதா ஒரு குங்கும பொட்டு மாதிரி ஒண்ணு வச்சாரு, அதை அப்படியே மாத்தி ஏற்கனவே அங்க காவி கலருங்க, மஞ்சள் கலரு சிவப்பு கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு காவி கலர்ல ஒரு துண்டு போடுறாரு. அதை அப்படியே ஐக்கியப்படுத்தி தன்னுடைய சொந்த அடையாளத்தை இழந்து விட்டு காவியாக உருமாறுவதற்கு தயாராகிவிட்டார் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட் காட்டுது. அந்தப்படி போய்விட்டால் நாம போகக்கூடாதுங்கிறத நம்மளுடைய விருப்பம். நீங்க பாஜகவின் பி டீமா கூட இருங்க, ஆனால் முற்போக்கு பேசிக்கொண்டு இந்த மக்களின் பிரதிநிதியாக இருங்கள்.
அப்படிங்கிறத நம்மளுடைய விருப்பம். அதனால திமுக வாக்குகள் பிரியத்தான். இப்போ நீங்க வந்து நான் ஒரு நடுநிலையாளர், நான் வந்து முற்போக்குவாதி, நான் வந்து சிறுபான்மையினன் அப்படிங்கிற அடையாளத்தோட நின்னீங்கன்னா சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைக்கும். இஸ்லாமியர்கள் முன்னைக்கும் நிறைய பேர் அங்க காத்திருக்காங்க இல்லையா, அவர்களுடைய கூட்டணி எல்லாம் இருக்கும். அவர்களை எல்லாம் காவு கொடுத்து விட்டு, அதோட பொருள் அதுதானே, நாங்க அண்ணனை, நாங்க எங்க Vijay எங்களுடைய பிரதிநிதியா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய சிறுபான்மையினர், இஸ்லாமிய மக்கள், இவர்களை எல்லாம் மொத்தமா காவு கொடுத்து விட்டு கொள்கையையும் தூக்கி, கொள்கைன்னு ஒண்ணும் கிடையாது, இருந்தாலும் அறிவிக்கப்பட்ட அந்த அடையாளங்கள் இருக்குல்ல, பெரியார், அம்பேத்கர், இவர்களையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு விட்டு தன் மொத்த சுயநலத்துக்காக அங்க போனாருன்னு சொன்னா அவருக்கு கிடைக்கக்கூடியது அரச பாதுகாப்பு. ஏற்கனவே அது கிடைச்சிருச்சு, சரிங்களா? அது போக இந்த லஞ்சம் ஊழல், இவருடைய வருமானத்துக்கு, அதாவது இன்கம் டாக்ஸ் ரைடு, இவரிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள், இதற்கெல்லாம் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு, இதையெல்லாம் வைத்துக் கொண்டு வெட்கம் இல்லாம வெளியில வந்து இந்த BJPயினுடைய சால்வையை போட்டுக்கொண்டு நான் லஞ்சம் ஊழலை ஒழித்து மக்களை பாதுகாப்பதற்காக, திமுகவை ஒழித்து கட்டுவதற்காக வந்திருக்கிறேன்னு சொல்ல போகிறார் அப்படின்னு நாம பாக்குறோம். சோ இதுல வந்து இது வந்து ஒரு மதில் மேல் பூனை மாதிரி, நம்ம எதையுமே ஒன்று முடியறதற்கு முன்னால் நாம யூகத்தை தான் வெளியிட முடியும். யூகத்தின்படி பார்த்தால் இவர்கள் ஒரு கூட்டணிக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் 50-50 இருக்கத்தான் செய்கிறது. Vijay அதை செய்தால் அவர் இழக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறதையும் அவர் பெறக்கூடியது என்னங்கிறதையும் நான் ரெண்டையும் சொல்லிட்டேன். இழக்கக்கூடியது அப்படிங்கிறது அது அவருக்கு பொருட்டல்ல. ஏன் அப்படின்னா Vijay என்பது தனிநபர், அவர் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய ஈகோவுக்காகவும் வாழ்கிறவர். இந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கணும். சுயநலம்ங்கிறது அவர் சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை பாதுகாப்பது, பணத்தை பெருக்கிக் கொள்வது, அதற்காக தன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா ரசிகர்களின் உணர்வுகளையும் கூட நசுக்குவதற்கு தயார். இன்னொன்று, ஈகோ என்பது அது உதயநிதிக்கு எதிராக இருக்கக்கூடியது. நீங்க புரிஞ்சுக்கங்க, நான் வந்து ஈஸியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நடிகரா தன் சக நடிகர் அப்படித்தானங்க பாப்பாங்க. அதனால உதயநிதியை அவளை அப்படித்தான் மதிக்கிறார், அப்படித்தான் இவர் உள்ளே வந்து இறங்கி நிற்கிறார். அதை வீழ்த்துவதற்காக எதையும் விட்டு கொடுக்க தயார் என்பதைத்தான் மேடையில் சொல்லி இருக்கிறார்.
ஓகே, இது மட்டும் இல்ல, இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரோட் ஷோ விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா எங்க பார்த்தாலும் ஒரு கூட்டம் கூடுது, ஒரு தள்ளுமுள்ளாகுது, ஒரு போலீஸ் தடியடியை நோக்கி கூட செல்வதற்கான ஒரு சூழல் இயல்பாக ஏற்படுகிறதா அல்லது உண்மையிலேயே ஏற்படுத்துகிறாரா எனக்கு கேள்வி எழுகிறது. இதே இறுதியா எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, பெரியார் காலகட்டங்களில் அந்த தம்பிகள் அங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அந்த உறவு தான். நீங்க வந்து 40-45 வயதில் தான் ஒரு தலைவன் உருவாகிறான். 50 வயசுக்குள்ள அவன் தலைவன் ஆயிடுவான்.
அவர்களுக்குள் அந்த தொண்டர்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது அண்ணன் தம்பி உறவாகத்தான் இருக்கும். நீங்க வந்து அண்ணாவை அண்ணான்னு ஏன் கூப்பிட்டாங்க? தம்பிகள் தான், உடன்பிறப்புகளே அப்படின்னு சொன்னது இன்னும் சின்ன வயதிலேயே கலைஞர். அதாவது சக நண்பர்களோடு சேர்ந்து அவர் மேல வந்துட்டதுனால உடன்பிறப்புகளேன்னாரு. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு தலைவனுக்கு அந்த சக வயதில் தான் உருவாகிறார். அப்போ அந்த கணக்குப்படி பார்த்தீர்கள் என்றால் இளம் கூட்டம்தான் இவர்கள் கையில் இருந்தது. இவர்களும் கிட்டத்தட்ட வயது முதிர்ந்தவர்களும் கிடையாது, 60 வயதுக்கு உட்பட்டவர்களாகத்தான் தலைவர்களும் இருந்தார்கள். அப்போ அவ்வளவு பெரிய கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி கட்டுப்படுத்துகிற ஆற்றல் இவர்கள்ட்ட இருந்துச்சு. என்கிட்ட எவ்வளவு கூட்டம் வந்தாலும் சரி, என் தம்பிமார்கள் படை அப்படி கட்டுக்கோப்பா இருப்பாங்க. அதுதான் அதோட அந்த அந்த அண்ணாவினுடைய பேச்சுக்களிலேயும் அந்த படையினுடைய வலிமை. இங்க பெரியார்கிட்டையும் பெரியாரிஸ்டிகள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினார், ஒரு சொல் சொன்னா அப்படி நிப்பாங்க. ஆனா இங்க கூட்டி இருக்கிற கூட்டம் என்பது கூட்டம் கிடையாது. இது வந்து ஒரு வகையான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கலவர மனோநிலை கொண்ட ஒரு கூட்டம். எந்த ஒரு ஒத்த உணர்ச்சியும் இல்லாத வெறும் உணர்வு மேலெழுச்சி, ஒரு நடிகரை பார்க்கணும்னா வருகிற எழுச்சி இருக்குல்ல, இது மட்டும்தான் இருக்கு. இதுக்கு இலக்கு கிடையாது இந்த கூட்டத்துக்கு. இந்த ஒரு டிசிப்ளின் கிடையாது. அதனாலதான் இவன் மீட்டிங்கை போட்டுட்டு ஏன் நிக்கிற, ஏன் சேர தூக்குற கிழவை அப்படின்னு ஒரு சின்ன ஸ்கூல் குழந்தைய மிரட்டுற மாதிரி மிரட்ட வேண்டி இருக்குது. இன்னும் கூடுதலா Vijay என்ன பண்றாரு, இதை நயமா இந்த கூட்டம் இப்படித்தான் இருக்கிறது. Vijay க்கு இதை தவிர ஆர்கனைஸ்டு செக்டார் ஒரு கூட்டம் கிடையாது. ஆனா என்ன பண்றாரு அவரு, என்கிட்ட எவ்வளவு கூட்டம் இருக்கு பாரு அப்படின்னு ஒரு பொதுமக்கள்கிட்ட காட்டுவதற்கு அல்லது தனக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளிடம் காட்டுவதற்கு இதை திட்டமிட்டு பயன்படுத்துறாரு. நீங்க சென்னையில வந்து ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டி தான் முதல் முதலில் பேட்டி அப்படிங்கிறாங்க. அந்த பேட்டியிலே என்ன சொல்றாரு, அதுதான் உலகத்திலே சிறந்த ஒரு வாக்கியம். நண்பர்களே, வண்டியில் தவ்வி குதிப்பதோ தாவுவதோ வீலிங் பண்ணுவதோ வண்டியை கொண்டு போய் என் மேலேயா சாத்துறதோ இந்த மாதிரிலாம் இல்லாம நான் என் வேலையை பார்க்க போறேன், நீ உன் வேலையை பாரு, எதுக்கு வந்துடாத அப்படின்னு சொல்றாரு. அது பார்ப்பதற்கு நீங்க அவர்களுக்கு அறிவுரை சொல்லுவது மாதிரி இருக்கலாம். ஆனா அது ஒரு சமிக்ஞை. என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் வீலிங் பண்ணுங்க, எவன் மேலேயா கொண்டு போய் சாயுங்க, பொது சொத்துக்களை நீங்க நாசமாக்கினாலும் பரவாயில்லை, அது அரசின் வேலை. இப்போ அரசுக்கு என்னென்ன வேலைன்னா, Vijay க்கு பாதுகாப்பு கொடுக்கணும். Vijay க்கு ஏதாவது ஒரு சின்ன துரும்புனாலும் அது அரசு மேலதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி Vijay ரசிகர்கள் ஏதாவது ஒருத்தன் தலைகளா விழுந்து மண்டையை உடைச்சுக்கிட்டாலும் அது அரசு மேலதான். இதுதான் அரசா? அவன் போய் வண்டியை யார் மேலேயாவது ஒட்டு மக்கள் காலை உடைச்சாலும் கூட நீங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு இதைத்தான் கொடுப்பீர்களான்னு பேசுவான். அப்போ இவர்களுக்கு எந்த எத்திக்ஸும் கிடையாது. அரசின் தலையில் எழுதுவதை எல்லா கணக்கையும் அரசின் தலையில் எழுதுவதற்கு தயாராக அந்த நோக்கத்தோடு தான் வந்து கூட்டமா வாங்க. அதனாலதான் ஒரு உரிய அறிவிப்பு கிடையாது, அதாவது உரிய பெர்மிஷன் அனுமதி வாங்கப்படுவது கிடையாது. திட்டமிட்டு இந்த கூட்டத்தை கூட்டுகிறார் Vijay. இது ஒரு ஒரு வந்து இது வந்து பொதுமக்களுக்கு எதிரான ஒரு பொல்யூஷன், அதாவது ஒரு பதட்டத்தை உருவாக்குகிற செயல் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அவர் ஒரு திட்டமிட்டு செய்கிறார். அதே போல் திமுகவை தோற்கடிக்க எந்த எக்ஸ்ட்ரீம் சொல்றாரு. அதே நாள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தவெக உள்ள வரும் நயினார் அறிவிக்கிறாரு. Ravindran Duraisamy ஒரு ஸ்கெட்ச் போற மாதிரி ஒரு தோட்டம் ஏற்பட்டிருக்கிறது. அத்தனையும் விமர்சனம் செய்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் உதவி.